Hi friends, welcome to ஓஹோ சமையல். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்பவே சுவையான ராகி சேமியா உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்போவும் இட்லி தோசைன்றது இல்லாமல் ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். எல்லோரும் ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இந்த சேமியா ரெசிபி செய்கிறதுக்காக நான் 2 பேக்கெட் அளவுக்கு ராகி சேமியா பேக்கெட் எடுத்திருக்கேன். இதை இப்போ வந்து கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தண்ணி சேர்க்கணும். சேமியா முழுகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு மேலே ரொம்ப ஊற வைக்க தேவையில்லை. இப்போ தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வடிச்சாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம வேக வைக்கணும். இப்போ இந்த சேமியாவை நம்ம ஆவியில் வேக வைக்கணும். அதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு இட்லி தட்டு வச்சுட்டு இதில் ஈரம் பண்ணியிருக்கிற துணி ஒன்று சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற ராகி சேமியாவை நல்லா உதிர்த்து இப்படி சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருந்த எல்லா சேமியாவுமே இதில் சேர்த்தாச்சு. இது மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு, நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது சேமியா சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தாளிக்கிறதுக்காக ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு முந்திரி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவுக்கு 4 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பொருட்களெல்லாம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். இது கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற ராகி சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து சேமியா வதக்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கலாம்.
இப்போது உப்பு சரி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம பரிமாறிடலாம். ரொம்பவே சுவையான ரொம்ப ஹெல்த்தியான ராகி சேமியா ரொம்ப அருமையாக செஞ்சுட்டோம். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.